நம்ம துவா கேட்கிற நேரத்தில் சிறியதோ பெரியதோ எல்லா விஷயங்களையும் இறைவனிடத்தை என்ன செய்யணும் கேட்க வேண்டும் ஆனா நம்ம அப்படி என்ன செய்யறது இல்லை துவா கேட்பதே இல்லை நம்ம பெரும்பாலும் எதை கேட்போம் ஆகப் பெரியதையும் கேட்க மாட்டோம் மிகவும் சிறியதையும் கேட்க மாட்டோம் ஒரு மீடியமான விஷயங்கள் தான் என்ன செய்யறது துவா கேட்கறது செருப்பு வார நம்ம துவா கேட்டிருப்போமா யா செருப்பு வார அறிந்து விட்டது எனக்கு என்னது இதை வந்து சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவில் எனக்கு என்ன செய் ஆற்றலைத்தா அப்படின்னு கேட்டிருப்போம்மா செருப்புக்கெல்லாம் போய் அல்லாஹ்டை கேட்குறதா இதான் நம்மளோட இன்னொன்று செருப்புக்கெல்லாம் போய் அல்லாஹ கேட்பதா சின்ன ஒரு பட்டன் போயிட்டேன்னு வையுங்க என்ன செய்வோம் யாழை இதை சரிப்படுத்தி கொடுக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தையும் ஆற்றலை தான் நம்ம கேட்க மாட்டோம் இதுக்கெல்லாம் போய் அல்லாஹ்டை கேட்குறதா இதுக்கெல்லாம் போய் பஸ்ஸு அலட்டுறதான்ற மாதிரி முதலாளியை போய் இதுக்கெல்லாம் கஷ்டப்படுத்துறதா அந்த மாதிரி அல்லாஹ் விட்ட என்ன செய்யறோம் சின்ன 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 விஷயங்களையெல்லாம் நம்ம என்ன செய்கிறது இறைவனிடத்தில் கேட்பதில்லை பெரியதும் கேட்பதில்லை நம்மளை யாராவது யாழ்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு வாகனத்தை தா அல்லது ஒரு விமானத்தை தா துவா கேட்டவங்கிறோமா விமானம்ல நம்மளோட வருமானத்துக்கு என்ன செய்யாது சரி வராது அதனால அல்லா நம்மளுக்கு என்ன செய்ய மாட்டான் தரமாட்டான் நம்மள வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அல்லாவுடைய துவாவும் என்ன செய்யப்படும் அங்கீகரிக்கப்படும் அதான் நமது சிந்தனை நம்ம எது துவா கேட்போம் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஒரு வீடு வாங்குறதுக்கு இங்க நீங்க உழைக்கிறீங்க லட்சம் ஒரு வீட்டுக்கு போக முடியுவீங்க பதினஞ்சு லட்சம் வந்து உங்களோட கையில் இருக்குது அஞ்சு லட்சத்துக்கு துவா கேட்போம் யாருல ஒரு மாதிரியா பதினஞ்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன் மத்த அஞ்சுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்ப ஆரம்ப பதினஞ்சுக்கு யார் செஞ்சது அதுவும் அல்லாதா ஆனா இவர் என்ன நினைக்கிறாரு இந்த பதினஞ்சு நான் முயற்சி எடுத்தது இன்னொரு அஞ்சுக்கு யார்ட்ட அல்லாட்ட கேட்கிறாரு பதினஞ்சு ஒரு மாதிரியா என்ன செஞ்சேன் இப்படியும் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நீ அடுத்த ஐந்துக்கு நீ தான் என்ன செய்ய வேண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்ப அல்லாவுக்கே நம்ம என்ன செய்யறது தெரியுமா ஒரு ஹெல்ப் பண்ணி தான் துவா கேட்கிறோம் பதினஞ்சு நான் கேக்குறேன் நம்ம ஒரு வசதி படைத்தவட்ட கேட்கிற மாதிரி தான் நல்லாட்ட கேட்கிறோம் ஒரு வசதி போய்ட்டு உதவி கேட்கப் போறோம் என்ன சொல்லுவீங்க எல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லாமே முடிஞ்சுது ஆனா ஒரே ஒரு பிரச்சனை ஒரு ஐந்து லட்சம் மட்டும் என்ன செய்து குறைபாடா இருக்குது இது மாதிரி யார்கிட்ட கேட்குறோம் இறைவனிடத்துல கேட்கிறோம் பல்லாம் அங்கீகரிப்பானா அல்லாவே சரியா மதிச்சோமா அல்லாஹுத்தாலாவ நம்ம சரியா மதிக்கவே இல்லை அப்ப எப்படி துவா அங்கீகரிக்கப்படும் அப்ப நம்ம வந்து துவாவுடைய பார்வை